நண்பர்களே வாங்க தேன் எடுக்கலாம்.
ஏய் இருயா.
இந்த வந்துடுச்சு தேன். தேன் காட்டுமாமா, காட்டுவாங்க.
உழுவுதியா?
ஏய் எடுங்க எடுங்க.
ஏ மட்டையை தலை தலையில புடியா.
ஆ
மட்டையை இப்படி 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 புடியா, இப்படி புடியா. ஏய் இப்படி புடுறா புடுறா தம்பி.
புட்றா புட்றா போய் உழவுதுடா உழுதுடா புட்றா.
ஏய் புடிச்சுக்கடா. உழுவுதா? ஆ அப்படியே. ஏய் இரு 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 இரு.
ஈ பூரா ஓடி போச்சு போ.
நீளம் போயிடுச்சுடா. இருக்கா இரு, அப்படியே நில்றா, அப்படியே நில்றா. இருடா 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 தம்பி, அப்படியே நில்லு, அப்படியே அப்படி அப்படியே அப்படியே அப்படியே.
இருடா இருடா. ஏ அனு இங்க வா. ஓடியா ஓடியா ஓடியா. இதை புடி இதை புடி, நான் தேன் எடுக்கிறேன் முடி. அப்படி இப்படி ஆட்டம் முடி.
ம் போமா.
இந்த தேடு.
இங்க கொண்டாமாம்மா, எதுக்கு இப்படி அருமாமா அந்த இடத்துல?
இரு இரு வர இரு இருமா இருமா இருமா
இங்க வா இங்க வா இங்க ஓடியா இங்க வாப்ல இங்க வா.
இரியா இரியா வரேன்.
அப்படியே எடு.
ஏய் இரு இரு வரேன். இந்த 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 இது போய் அடைய அங்கிட்டு ஓரமா போய். இது இல்லை.
அடையா?
ஆ ம் இங்கே
இதுல இல்லையா? அடப்பாவீங்களா.
ஈ லே.
இங்கே தான் தெரியல. ஏய் இருடா இருடா, அப்படியே புடியா. ஏய் மட்டையை விட்டுறாத, மட்டையை விட்டுறாத.
சனியன இங்கிட்டு போ, வெளியில எடு. எப்படி எடு.
ஏய் நசுக்காது, இழுக்க மட்டை இழுக்காத.
இதுல இல்லையா மாமா? இதுல தேன் இல்லையா?
அதுல இல்லை அதுல இல்லை அதுல இல்லை அது
அட பாவீங்களா, கஷ்டப்பட்டு எடுத்து தேன் அடைதாங்க இருக்கு. இத புடி வாடி.
இரு இரு இரு
ஏன் அண்ணா அடே அவ்வளவுதான்.
இருமா இருமா இருமா.
ஈ இல்லல்ல.
ஈல இல்ல.
இருங்கடா.
ஏய் இருடா, டேய் இருங்களா. ஆ அது அவன்கிட்ட கொடு, அப்படியே எனக்கு
அப்படியே. ஏய்
ஏய் இரு.
ஏ பணம் தேனு.
ஏய் ஏய் நவுந்துக்க நவுந்துக்க நவுந்து.
அப்படியே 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 சீக்கிரம் வா.
எனக்கு இருக்கு.
அப்பா சுவேதா பைத்தியம் மாதிரியே இருக்க.
மாமா எனக்கு கொஞ்சம் குடுமாமா.
இருடா தரடா. ம் இதா
எல்லாரும் வரிசையில் நின்று வாங்கிக்கோங்க.
பறக்குது.
வரிசையில் நின்று வாடா, வரிசையில் நின்று வாடா, வாடா லிவினே லிவின் ஓடி அரைச்ச தேனு பார்த்து.
ம்.
இருடா இருடா தம்பி, ஊத்துனா தட்டுல ஊத்துன. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு தரேன். அது புண்டையா வைக்கிறா.
அப்பா
இந்தடா சாப்பிடா.
போடா.
ஆ
இங்க வாங்க, இங்க பாருங்க தேனை பாருங்க. தேனை செத்த நேரத்துக்குள்ள எடுத்துட்டாங்க தேனை.
ம் ம் அடுத்தது.
அம்மா
வாவ், இங்க போயிருச்சு எனக்கு.
ஆ
இருக்கு.
பெரியப்பா எனக்கு,
ஏ இருக்கு, சூப்பரா இருக்கு தேனு.
பெரியப்பா எனக்கு.
ஆ அது
ஏ இரு, தருவாங்க, எல்லாத்துக்கும் தருவாங்க. இது கொஞ்சம் தானே இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் முத்த விட்டுருக்கணும்.
வா
இது அம்மாசி எடுத்துட்டு அம்மாசிக்கா
கலப்புரி ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி வாடா.
பௌர்ணமிக்கா மாமா?
ஆ அம்மாச்சிக்கு
அம்மாசிக்கு எடுத்துருக்க நண்பர்களே. தேனெல்லாம் அந்த புல்லு அடையோட இருக்கும்.
நக்கறான் பாரு. இங்க வாடா.
இதுலதான் வெறும் அடை, அந்த இதுல குச்சியில தான் இருந்துச்சு.
சும்மாலாம் தர முடியாது, அது கொஞ்சம் கொஞ்சம் தான். ஏய் எல்லாத்துக்கும் வேணும்டா. இருடா இருடா, தாத்தாலாம் வருதுடா.
ஏன் அங்க அந்த தாத்தா போட்டோ கொடுக்குற.
இருடா தரேன்டா.
வருது.
எப்படி இங்க இங்க வந்து
புறவில இருக்கு, ஒழுங்கா நக்க தெரியல.
ஏ மெதுவா நக்கணும்.
ஆமாடா, புறவில் இருக்குண்டா. ஆ இது
இப்படி தெரியலனா அப்படி டச் பண்ணு.
ம் அப்படியே வச்சுக்கோ. ஆ
இப்படி எடுப்புல இங்க இப்படி இப்படி இப்படி
ம்
எல்லாம் நக்குங்க. மாமா கூட ஈ ஊத்துரு கொஞ்சம் கொடு. ஏ போதுமா?
எனக்கு
அப்போ போதும் போதும்.
ஓடியா ஓடியா ஓடியா. இந்த குட்டிமா, நீ இங்க வா, கையை காமி,
தேன் இந்தா
இருங்க பெரியப்பா, வீடியோ வச்சுக்கிறேன்.
கடிச்சுடுச்சு.
ஏன் உறுப்பு குடிக்காத நக்கு உறுப்பு குடிச்சா குறையா இருக்கும்.
ஆ நக்கி தான் சாப்பிட்றேன்.
ஆ அப்போ சாப்பிடு.
ஏன் இந்த இந்த அடை அந்த பொண்ணு அடனா
தாத்தா
கையை காமி.
மூடி போயிலையா? ஏ ராட்டியா
ம்
போதும் பெரியப்பா.
பால் சாப்பிட என்ன உறுப்பு
ஆ அவ்வளோதான், ஆள் கொஞ்சம்.
ஆளுக்கு வந்தானே கரண்ட் பிள்ளை.
ஏய் கொஞ்சம் இருடா, எல்லாத்துக்கும் வேணும்ல அப்புறம்.
ஏ மரம் ஏறி கொஞ்சம் குடியா.
பெரியப்பா.
தேனை ஐயோ ஒளி வச்சு.
ஏ வா மட்டையில் அவள் சேர்ந்துக்கியா? சரி சூப்பராக்கா. வா நக்க நக்க பாருங்க முதல்ல.
நண்பர்களே, தேனை நாங்கள் எடுத்து ஃபுல்லாக நாங்கள் எடுத்து நாங்கள் நக்கி சாப்பிட்டோம். தேனை, தென்னை மரத்து தேனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க தென்னை மரத்து தேனை. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ எவ்வளோ தேன். சூப்பர் தேனுங்க. நாங்க தேனை எடுத்துறோம். எங்க மரத்து தேனை, ஒரு மரத்து தேனை.